Hello friends, welcome back to SRV Kalakkals. நாம் இன்றைக்கி அகத்திக்கீரை வச்சு ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எனக்கு இந்த அகத்திக்கீரை மும்பையில் சுத்தமாக கிடைக்காது. ஸோ இப்போ ரீசெண்டாக நாகர்கோயில் போயிருந்தேன். அங்கே அம்மா வாங்கி கொடுத்தாங்க. மாமியாரோட ஃபஸ்ட்டு டெத் ஆனிவர்சரிக்கு ஊருக்கு போயிருந்தோம். ஸோ அங்கேருந்து வரும்போது ஃப்ளைட்டில் தான் வந்தோம். அதனால அம்மா எடுத்துகிட்டு போக கொடுத்தாங்க. இந்த அகத்திக்கீரை துவரம் பண்ணுறதுக்கு கீரையை நல்லா பொடி பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் 1 or 2 times நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் நிறைய மண் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நார்மலாகவே எல்லா கீரைகளுமே உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதில் இந்த அகத்திக்கீரை வயிற்றுக்கு ரொம்பவே நல்லது. குடல் புண்ணு இருக்கிறவங்க இந்த அகத்திக்கீரை அடிக்கடி சாப்பாட்டில் எடுத்துக்கங்க. ஏன்னா இந்த அகத்திக்கீரை உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி. அதனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. கீரையை நல்லா அலசி கொஞ்ச நேரம் தண்ணி வடிய வச்சுக்கலாம். இந்த அகத்திக்கீரைக்கு நோய் தீர்க்கும் மருந்துன்னு கூட ஒரு பேர் உண்டு. இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் அல்லது பேன் எடுத்து அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம கழுவி வச்சுருந்த அகத்திக்கீரையை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மற்ற கீரையை மாதிரி இல்லாமல் இந்த அகத்திக்கீரை மட்டும் வதங்குறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கவே செய்யும். அதே மாதிரி மற்ற கீரைகளில் உள்ள டேஸ்ட் இதில் இருக்காது. இதில் கொஞ்சமாக ஒரு கடுப்பு தன்மை இருக்கும். பட் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாகவே இருக்கும். இந்த கீரையை இப்படியே போட்டு வைக்கலாம். பட் நான் இது கூட கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்க்க போகிறேன். ஒரு தடுக்கா பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் நான் சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி சின்ன வெங்காயம் தான் போடணும், பெரிய வெங்காயம் சேர்க்கக்கூடாது. அதனால் சின்ன வெங்காயத்தை ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அகத்திக்கீரை மாதிரி இந்த சின்ன வெங்காயம் உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி. அதனால் இந்த ரெசிபிக்கு மட்டும் இல்லை, எல்லா ரெசிபிக்குமே நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து போட்டிங்கன்னா எக்ஸ்ட்ராவாக டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணது இல்லைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு சின்ன வெங்காயம் லைட்டாக வதங்கினா போதும். இப்போ வதங்கின இந்த சின்ன வெங்காயத்தை அகத்திக்கீரையோடு சேர்த்துக்கலாம். கீரையோடு சேர்த்து இன்னும் லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அகத்திக்கீரையில் இன்னொரு முக்கியமான ஸ்பெஷாலிட்டி இருக்குது. மற்ற கீரைகள்லாம் பார்த்திங்கன்னா வதங்கும் போதே அதோடைய குவான்டிட்டி கொஞ்சம் கம்மியாயிரும். பட் இந்த கீரையில் அப்படி இல்லை, குவான்டிட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே கிடைக்கும். கீரையும் வெங்காயத்தையும் லைட்டாக வதக்கிக்கிட்டு அது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி ஜாஸ்தி ஊற்ற வேண்டாம். ஆனால் மற்ற கீரைகளுக்கு நம்ம ஆட் பண்ணுறதை விட தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் ஊற்றணும். அது கூடவே இந்த கீரைக்கு தேவையான உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த அகத்திக்கீரை இலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரஃப்பாக தான் இருக்கும். ஸோ தண்ணி அதிகமாக ஊற்றி வேக வச்சா தான் வேகும். கீரை வேகிற நேரத்தில் நம்ம இதுக்கு ஒரு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், ஒரு மிளகா வத்தல், ஒரு பல் பூண்டு போட்டு கொரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி லைட்டாக பல்ஸ் போட்டு எடுத்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கீரையும் வெங்காயம் நல்லா வெந்து தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காவை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். தேங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக உப்பு தேவைப்பட்டால் மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கிடுங்க. கீரைக்கு ஒரு டிப்ஸ் என்னென்னா, எந்த ஒரு கீரையும் உப்பு அதிகமாக இருக்காது. ஸோ பார்த்து போட்டுக்குங்க கீரை பண்ணும்போது மட்டும். எனக்கு உப்பு ஆல்ரெடி போட்டதே கரெக்டாக இருக்குது. ஸோ நான் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணலை. அதே மாதிரி இந்த அகத்திக்கீரைக்கு நம்ம தேங்காய் எவ்வளவு எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு கீரை நல்லா டேஸ்ட்டாக இனிவாக இருக்கும். தேங்காய் சேர்த்து நல்லா பிரட்டி விட்ட பிறகு கடைசியாக ஒரு அரை ஸ்பூன் ஜீனி சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான். பட்டு சுகர் ஆட் பண்ணி பண்ணால் நமக்கு அந்த கடுப்பு ஸ்மெல் சுத்தமாகவே இருக்காது. நீங்கள் இது வரைக்கும் ஆட் பண்ணது இல்லைன்னா இந்த மாதிரி சுகர் போட்டு ஆட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு சுகர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ஒரு துண்டு சர்க்கரை, வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். அந்த காலத்தில் என்னுடைய பாட்டி காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ஒரு சொட்டு சுண்ணாம்பு சேர்த்து பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க அம்மா. பட் அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குமா. நான் இது வரைக்கும் சுண்ணாம்பு சேர்த்து சாப்பிட்டதில்ல. நீங்கள் யாராவது கீரைக்கு சுண்ணாம்பு சேர்த்து சாப்பிட்ருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அகத்திக்கீரை துவரன் சூப்பராக ரெடி ஆகிட்டு நீங்களும் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.